அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நீட் இளநிலை தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வை முகமை வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான நீட் இளநிலை தேர்வு மே 4ஆம் தேதி நடந்தது. இந்த தேர்வை நாடு முழுவதும் 23 லட்சம் மாணவர்கள் எழுதி இருந்தனர். இந்த நிலையில் 2025 ஜூன் 14ஆம் தேதியான இன்று நீட் இளநிலை தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளது. மாணவர்கள் neet.nta.nic.in என்ற இணையதளம் வாயிலாக தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். MBBS, BDS Siddha, Unani உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு ஆண்டுதோறும் நீட் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. தேசிய தேர்வு முகமை நீட் தேர்வு நடத்தி வருகிறது. இந்த தேர்வில் மாணவர்கள் எடுக்கும் மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறும். நாட்டில் மொத்தம் 1.12 மருத்துவ இடங்கள் உள்ளன. இந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் இவை நிரப்பப்படும். தமிழகத்தில் 12,050 மருத்துவ இடங்கள் உள்ளன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான நீட் இளநிலை தேர்வு 2025 மே 4ஆம் தேதி நடந்தது. இந்த தேர்வை 23 லட்சம் மாணவர்கள் எழுதின. இந்த நிலையில் இந்த தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி உள்ளது. இந்தியா முழுவதும் 548 நகரங்களில் உள்ள 5453 மையங்களில் தேர்வு நடந்தது. மொத்தம் 720 மதிப்பெண்கள் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இயற்பியல் 45 கேள்விகளும், வேதியியல் பாடத்தில் 45 மதிப்பெண்கள், உயிரியல் பாடத்தில் 90 கேள்விகள் என மொத்தம் 720 மதிப்பெண்களுக்கு தேர்வு நடந்தது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.